திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது யமபயத்தை போக்கும் திருக்கோடீஸ்வரர் கோயில், திருக்கோடிக்கா. பாடல் பெற்ற காவேரி வடகரை பாடல் பெற்ற ஸ்தலங்கள் வரிசையில் முப்பத்தேழாவது தலமாக இருக்கிறது இந்த திருக்கோடிக்கா. பல சிறப்புகளோட விளங்குது இந்த கோயில். இங்கே இருக்க இறைவருடைய பெயர் வந்து திருக்கோடீஸ்வரர். இறைவியுடைய பெயர் வந்து வடிவாம்பிகை, திரிபுர சுந்தரி அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த தலத்துக்கு திருநாவுக்கரசருடைய பதிகங்கள் மூன்று, திருஞான சம்பந்தருடைய பதிகம் ஒன்று அப்படின்னு மொத்தம் நாலு பதிகங்கள் இருக்குது. இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது? மயிலாடுதுறையிலேருந்து குத்தாலம் கதிராமங்கலம் போகிற வழியிலையும், கும்பகோணத்திலிருந்து ஆடுதுறை வந்து இந்த தலத்தை வந்து நிம் நம்ம வந்து அடையலாம். இல்லாட்டி மயிலாடுதுறையிலேருந்து கும்பகோணம் போகிற சாலையில் திருவாடுதுறை அப்படிங்கிற இடத்துல இருந்து இந்த தலத்தை வந்து நம்ம அடையலாம். நவகிரக தலங்களில் இருக்கிற சூரிய நாராயணருடைய கோயில் வந்து இந்த தலத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த கோயிலுடைய பெரிய தல விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய திருமேனிக்கு சமமாக பெருமை கொண்ட தலம் இந்த தலம் அப்படின்னு பார்வதி கிட்ட சிவபெருமான் சிலாகித்து சொல்லப்பட்டது இந்த தலம். யமபயம் நீக்கும் தலமாக இந்த தலம் வந்து விளங்குது. இங்கே இருக்கிற கோயிலுக்கு வந்து நிறைய விசேஷங்கள் உண்டு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவானும் யமனும் ரெண்டு பேரும் எதிரெதிர் சன்னதியில் நின்று அருள் பாலிக்கிறாங்க. அதே மாதிரி சித்திரகுப்தரும் துர்வாச முனிவரும் ரெண்டு பேரும் எதிரெதிர் சன்னதியில் நின்று அருள் பாலிக்கிறாங்க. தலத்தோட தீர்த்தமாக இருக்கிற காவேரி நதி உத்தரவாகினியாக இருந்து இந்த இடத்துல தெற்குல இருந்து வடக்கு பக்கம் பாயுது. கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் வந்து இங்கே காவேரியில் வழி குளித்து இறைவனை வழிபட்டால் நம்மளுடைய எல்லா பாவங்களும் தொலைந்து விடும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த தலத்தில் இருக்கிற சனி பகவான் வந்து பால சனி அப்படின்னு அவரை கூப்பிடுறாங்க. சனி பகவான் தலையில் சிவலிங்கம் இருக்கு இந்த தலத்தில். கண்டராதித்த சோழனுடைய மனைவி செம்பியன் மகாதேவியுடைய ஆணைப்படி செங்கற்களால் இந்த கோயிலை இடித்து கற்றளியாக திரும்ப கட்டப்பட்டதாக அங்கே வந்து சிறப்பு இந்த கோயிலுக்கு இருக்குது. அதுபோல் மூன்று கோடி மந்திரங்களும் சாப விமோசனம் பெறுவதற்காக இந்த தலத்துக்கு வந்து சிவன் முன்னாடி நின்று சரியாக மந்திரத்தை உச்சரித்து சாப விமோசனம் பெற்றாங்க அப்படிங்கிறது இந்த தலத்துக்கு உள்ள பெருமை. அதே மாதிரி மூன்று கோடி தேவர்களும் இந்த தலத்துக்கு வந்து இறைவனை வணங்கி முக்தி பெற்றாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விசேஷம். ஒரு சமயம் கைலாயத்தையும் திருக்கோடிக்காவையும் ஒரே தராசில் வச்சு பார்த்தப்போ திருக்கோடிக்கா மேலோங்கி நின்றுதான், கைலாயம் வந்து கீழே போயிருச்சான். அவ்வளோ பெரிய பெருமை வந்து இந்த தலத்துக்கு இருக்குது. இந்த தலத்தில் செய்கிற தியானம், ஹோமம், ஜெபம் எல்லாமே வந்து மும்மடங்களாக நமக்கு வந்து பலிக்கப்படுது அப்படிங்கிறது ஒரு பெருமை கொண்டது. இந்த கோயில் வந்து ரெண்டு கோபுரங்களோட ரெண்டு பிரகாரங்களோட அமைஞ்சிருக்கு. இந்த தலத்தில் இருக்கிற ராஜகோபுரம் வந்து அஞ்சு நிலங்களோடையும் அடுத்துள்ள கோபுரம் வந்து மூன்று நிலைங்களோடையும் நிலைகளோடையும் காணப்படும். ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி காட்சி தருது. கோபுர வாயிலிருந்து உள்ளே போனோம்னா எதிரில் கவசமிட்ட கொடிமரம், கொடிமரத்து விநாயகர், பலிபீடம், நந்தியும் காட்சி தர்றாங்க. ரெண்டாவது கோபுரம் கடந்து உள்ளே போனோம்னா காணப்படும் முன் மண்டபத்தில் வலதுபுறம் அம்பாள் சன்னதி இருக்குது. வடிவாம்பிகை வந்து நின்ற கோலத்தில் தரிசனம் தர்றாங்க. உள் பிரகாரத்தை வலம் வரும்போது கரையேற்றும் விநாயகர், மயில் வாகனர், சிவலிங்க மூர்த்தங்கள், கஜலட்சுமி, ஜேஷ்டாதேவி, காலபைரவர், சூரியன், சந்திரன், சனி பகவான், துர்வாச சன்னதிகள் எல்லாமே இருக்குது. கோஷ்ட மூர்த்தங்களாக நர்த்தக முனிவர், நடராஜர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை எல்லாரும் இருக்காங்க. வலம் முடித்து உள் மண்டபம் சென்று துவார விநாயகரையும் பாலசுப்பிரமணியரையும் தரிசித்து வாயிலை கடந்து உள்ளே போனோம்னா நேரே மூலவர் தரிசனம் நமக்கு கிடைக்குது. மூலவர் கருவறை போகிற வழியில் ரெண்டு பக்கமும் சித்திரகுப்தரும் யமதர்மனும் தலை வான் கை கும்பிட்டு இறைவனை வணங்கி நின்ற கோலத்தில் நமக்கு தரிசனம் தர்றாங்க. இது வந்து இந்த தலத்துக்குள்ள விசேஷமான சிறப்பு. திருக்கோடீஸ்வரர் சதுர பீடத்தில் உயர்ந்த பானத்துடன் சுயம்பு லிங்க உருவத்தில் கம்பீரமாக நமக்கு காட்சி தந்து அருள் பாலிக்கிறார். கருவறையுடைய மேற்கு சுவத்தில் முதல்ல உள்ள அறையில் நாகலிங்கம், காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி மற்றும் மனோன்மணி அம்பாள் விக்கிரகங்களாக இருக்காங்க. அடுத்துள்ள சன்னதியில் ஆறு முகம் பன்னிரண்டு கைகளோடையும் கைகளில் நாகக்கனி, வில், பானம் மற்றும் பிற படை கலன்களோடு வள்ளி தெய்வானையோட அசுரமயில் வாகனத்தில் காட்சி தன்னார் தர்றார். இதுக்கு அடுத்தாப்புல பார்த்தோம்னா ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம்னு நான்கு வேதங்களோட சிவலிங்கங்கள் காணப்படுது.
அதுக்கடுத்து கஜலட்சுமி, இறுதியாக சனீஸ்வரர் வந்து அருள் தர்றாரு. சனீஸ்வரர் அவரோட மனைவியான ஜேஷ்டா தேவி, மகன் மாந்தி, மகள் மாந்தாவோடு சிலை வடிவத்தில் நமக்கு வந்து தரிசனம் தர்றாரு. மாந்தாவுடைய கையில் தாமரை மலரும், மாந்தியுடைய முகம் ரிஷப முகமுமாகும். இந்த மூணுமே வந்து ஒரே கல்லில் செதுக்கப்பட்டு அற்புதமாக காட்சி தர்றாங்க. அதே மாதிரி வடக்கு சுற்றுல கோயிலுடைய தலவிருட்சமாக இருக்க பிரம்பு மரம் இருக்குது. அடுத்தது அஷ்டபுஜ துர்கை சன்னதி, அதை அடுத்து சண்டிகேஸ்வரர் தனி சன்னதியாக அருள் பாலிக்கிறாரு. அவருக்கு பக்கத்தில் புஷ்கரணி கிணறு வடிவத்தில் இருக்குது. இதை கடந்து போனோம்னா பிரம்மாவுக்கு ஒரு சிறு தனி சன்னதி வந்து இங்கே இருக்குது. ஆலயத்தில் வந்து பல அழகிய சிற்பங்களை வந்து நம்ம காணலாம். சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு லீலைகளை பல காட்சிகளை நுட்பமாக பல்லவர் காலத்து சிற்ப வடிவத்தில் இங்கே நல்லா அமைச்சு வச்சுருக்காங்க. கோயிலில் நிறைய இடத்துல இதை வந்து நம்ம பார்க்கலாம். சிற்பங்கள் யாவுமே வந்து வெகு அற்புதமாக கண்ணை கவரும் விதத்தில் வந்து அமைச்சிருக்காங்க. ராஜகோபுரத்து வாயிலில் காமதேனு, கற்பக விருட்சம், குதிரை மற்றும் யானை வீரர்கள் போர்க்காட்சிகள், மனுநீதி சோழனுடைய நீதி வரலாறு, கண்ணனின் கோலங்கள் மிக நுணுக்கமாக செதுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இருபத்தி ரெண்டு விதமான வாத்தியங்களையும் இசைக்கும் மாந்தர்கள் யாவும் கண்ணுக்கு விருந்தாக அமைஞ்சிருக்காங்க. இதே போல திருக்கோடீஸ்வரருடைய கருவறை வெளி சுவற்றில் அழகிய சிற்பங்களை வந்து நம்ம பார்க்கலாம். தெற்கு சுவரில் முதல்ல நடராஜர் சிற்பம் இருக்குது. இடதுபுறம் சிவகாமியும் வலதுபுறம் காரைக்கால் அம்மையார் பேயுருவில் தலைவிரி கோலமாக தாளமிட்டு சிவனை கூற்றி பார்க்குற மாதிரி ஆனந்திக்கிறாங்க. அதே மாதிரி திருவடியின் கீழே வந்து இசை பாடுபவர்கள், மத்தளம் அடிப்பவங்க, தாளமிடுபவர்கள் அப்படின்ட்டு மூணு கணங்களங்கள் இருக்காங்க. அடுத்து வரிசையாக பிட்சாடனர், விஷ்ணுவோட மோகினி அவதாரம், ஒரு குள்ளபூதம், அமர்ந்த நிலையில் மகாகணபதி, அகத்திய முனிவர், தட்சிணாமூர்த்தி, அத்ரி முனிவர், பிருகு முனிவர் எல்லாருமே இருக்காங்க. இறைவனுடைய கருவறை மேல் மேற்கு சுவற்றில் லிங்கோத்பவர், அவருக்கு அடுத்து மகாவிஷ்ணு வந்து நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். மகாவிஷ்ணுவுக்கு ரெண்டு பக்கமும் குத்ச முனிவரும் வசிஷ்ட முனிவரும் இருக்காங்க. விமானத்தில் வந்து மகாவிஷ்ணு அமிர்ந்த கோலத்தில் காணப்படுறாரு. வடக்கு கருவறை சுவற்றில் முதல்ல கௌதம மகரிஷியும் அதுக்கடுத்து பிரம்மாவும் தொடர்ந்து காஷ்யப ரிஷி, அஷ்டபுஜ துர்கை, அர்த்தநாரீஸ்வரர் எல்லாரும் இருக்காங்க. விமானத்தில் பரமேஸ்வரன் காட்சி அளிக்கிறாரு. கிழக்குப்புற விமானத்தில் இறைவனும் அம்பாளும் ரெண்டு பேரும் சேர்ந்து காட்சி அளிக்கிற சிற்பம் ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. இந்த தலத்து கதையில் என்ன சொல்கிறாங்கன்னா, சிவபுராணத்தில் பன்னிரெண்டாவது அத்தியாயத்தில் விவரிக்கப்படுற ஒரு நிகழ்ச்சியில் படி இந்த தலத்தில் மகிமையை வந்து ரொம்ப மேலும் சிறப்பூட்டுது. தன் கணவரை கொன்னுட்டு நெறி தவறி தன் வாழ்க்கையை நடத்தி வந்த லோககாந்தா அப்படிங்கிற பெண்மணி, அவர் வந்து வாழ்க்கையை நடத்திக்கிட்டே வந்தப்போ அவரோட இறுதி காலத்தில் திருக்கோடிக்கா வந்து தங்க நேர்ந்தது. அங்கே திருக்கோடிக்கா வந்ததுக்கப்புறம் வந்து அவர் இந்த இடத்துல மரணம் அடைஞ்சாங்க. மரணம் அடைஞ்ச உடனே யமதூதர்கள் வந்து அவளை தண்டிக்கிறதுக்கு நரகத்துக்கு அழைச்சிட்டு போனாங்க. இதை பார்த்த சிவதூதர்கள் எல்லாருமே வந்து கண்டனம் தெரிவித்து இது செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சிவதூதர்கள் எல்லாமே வன்மையாக கண்டிக்கிறாங்கங்கிறதுனால வந்து யமதர்மராஜர் சிவபெருமான் கிட்ட போய் முறையிட்டார். சிவபெருமான் சொன்னார், தன்னோட தலமாக இருக்கிற திருக்கோடிக்காவோடு சம்பந்தப்பட்டவங்களை யாரையும் யமதர்மனுக்கு தண்டிக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொன்னார். அதுபோக காலதேச வர்த்தகமானங்களால் இங்கே வந்தவங்களுக்கு யமன் கண்ணெடுத்தும் பார்க்கக்கூடாது அப்படின்னு ஆணையிட்டார். அதுபோக திருக்கோடிக்கா அப்படிங்கிற இந்த ஒளிய காதால கேட்டவர்களையும் கூட தண்டிக்கிற உரிமை வந்து யமனுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த தலத்து மண்ணை மிதிச்சவங்களுக்கு அவர் நெருங்கவே கூடாது அப்படின்னு கட்டளையிட்டார். யமன் வந்து வேற வழியின்றி அந்த பெண்மணியை விட்டுட்டு திரும்பினார். லோககாந்தா அப்படிங்கிற அந்த பெண்மணி இந்த தலத்தில் சம்பந்தப்பட்டு விட்டதால யமனிடத்திலிருந்து விடுபட்டு பின்னாடி அவர் முக்தி அடைஞ்சாரு அப்படிங்கிறது ஒரு வரலாறு சொல்கிறாங்க. இது ஒரு இந்த மாதிரி சொல்கிறத வந்து நிரூபிக்கிற விதமாக இந்த ஊரில் வந்து மயானமே கிடையாது. இந்த ஊரில் மரணிக்கிறவங்களை வந்து காவேரியோடைய அடுத்த கரைக்கு எடுத்துட்டு போய் அங்கே தான் வந்து அவங்கள தகனம் பண்ணுறாங்கங்கிறது இங்கே இருக்கிற பெரிய விசேஷமான செய்தி. மூலவர் கருவறை போகிற வழியில் வெளிமண்டபத்தில் ரெண்டு பக்கமும் யமதர்மனும் சித்திரகுப்தனும் பணிவுடன் சிலையாக நின்று கொண்டு நின்று கொண்டு சிவனை வணங்கிக்கிட்டு இருக்காங்க. இது இந்த தலத்துடைய விசேஷமான பெருமை. காசியை போல இந்த தலத்தில் வாழ்ந்தவர்களுக்கு யமபயம் கிடையாது அப்படிங்கிறது உறுதி. தன்னை வணங்க வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் யமபயத்தை இருந்து காத்து அருள் பாலிக்கிறாரு இங்கே இருக்கிற இறைவன் அப்படிங்கிறது நம்பிக்கை, ஐதீகம். நாமும் வாழ்க்கையில் ஒரு வாட்டி திருக்கோடீஸ்வரர் கோயிலுக்கு போய் திருக்கோடீஸ்வரரை வணங்கி யமபயம் போக்கி எல்லா அருளும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.